அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை வெள்ளிக்கிழமை அன்று மதியம் ஒன்று பதினைந்திலிருந்து இரண்டு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த இடைப்பட்ட நேரத்துல நான் சொல்லக்கூடிய இந்த எளிய பரிகாரத்தை செய்யுங்கள். உங்களிடம் பணம் வந்து கொண்டே இருக்கும், வராத பணமும் வந்து சேரும். என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். இப்போ நாளைய தினம் வெள்ளிக்கிழமை. பொதுவாக வெள்ளிக்கிழமை நம்ம மகாலட்சுமி வழிபாடுகள் செய்வோம். நம்ம வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிரஹோரை நேரம் அப்படிங்கிறது மிக மிக உயர்ந்தது அப்படின்றது தெரியும். ஆனால் மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த சுக்கிரஹோரை நேரத்திலேயே நம்மளுக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த குறிப்பிட்ட நேரத்துல இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சு பாருங்க. உங்களுக்கு எப்பேற்பட்ட பண கஷ்டமாக இருந்தாலும் சரிங்க, அது நிவர்த்தியாகும். அதே மாதிரி யாருக்கிட்டையாவது பணம் கொடுத்துட்டு அது வரவே மாட்டேன்றது, நாங்களும் நிறைய தடவை கேட்டுட்டோமா, அவங்க வந்து இதோ தர்றாங்க தர்றாங்கன்னு இழுத்தடிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா கூட வராத பணமும் வந்து சேரும். கொடுத்த பணம் திரும்ப கிடைப்பதற்கும் பணம் பெருகுவதற்கும் இந்த எளிய பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை மதியம் ஒன்று பதினைந்திலிருந்து இரண்டு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த இடைப்பட்ட நேரத்துல தான் நீங்க செய்யணும். பணம் யாருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவங்க எல்லாருமே இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். இப்போ இதை நம்ம குறிப்பிட்ட நேரத்துல செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். மதியம் வேலைக்கு போற பெண்கள் இருப்பீங்க. அவங்க வந்து வீட்டுல உங்களுடைய மாமியார், அம்மா, வேறு யாராவது இருந்தாங்கன்னா கூட நீங்க அவங்கள விட்டு கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். ரொம்ப ரொம்ப எளிதானது, எளிமையானது. நம்முடைய வீடுகளில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் இந்த பரிகாரத்தை நாம செய்ய போறோம். இது செஞ்ச உடனே அவர்களினுடைய வாழ்க்கை முறைக்கு ஏற்ப பண வரவு அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். உங்க கையில எப்பொழுதும் பணம் வந்து இருந்து கொண்டே இருக்கும். கடன் கொடுத்திருந்தாலும் சரி, இல்லாத வராத பாக்கி பணம் இருக்குது அப்படின்னாலும் அந்த பணமும் வந்து சேரும். ஆக இரண்டுக்குமே இந்த ஒரு பரிகாரம் வந்து ரொம்பவே பவர்ஃபுல்லானது. செஞ்சு பாருங்க, உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். சரி, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. இது வந்து கண்ணாடி பவுல் மட்டும்தாங்க இதற்கு வந்து நீங்க பயன்படுத்தணும். பித்தளை, சொம்பு, பிளாஸ்டிக், எவர் சில்வர், மற்ற உலோகங்களால் ஆனக்கூடிய எந்த ஒரு பொருளையுமே பயன்படுத்த வேண்டாம். மண் பவுல் இருக்குது அதுனா அது எடுத்துக்கலாம், மற்றது எதுவுமே வேண்டாம். இதுல வந்து சர்க்கரை. இப்போ நம்மளுக்கு இந்த நேரத்துல சுக்கிரஹோரை நேரமும் இருக்குது. அதே நேரத்துல இந்த பரிகாரத்தை நாம செய்யும் பொழுது பஞ்சமி திதியும் நம்மளுக்கு இருக்குது. ஆக இந்த நேரத்துல நாம செய்யும் பொழுது அது மிக மிக பவர்ஃபுல்லானதாக இருக்கும். இந்த நேரத்தை யாருமே தவற விடாதீங்க. இந்த நேரத்துல நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள், வழிபாடுகள் அனைத்திற்குமே நம்மளுக்கு இரண்டு மடங்கு அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும். அதனாலதான் நான் குறிப்பிட்டு இந்த நேரத்துல செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். இல்லைன்னா சுக்கிரஹோரை நேரம் இரவு எட்டுல இருந்து ஒன்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்துல நீங்க செய்யுங்க. ஏன்னா பெரும்பாலும் மதியம் பெண்கள் வேலைக்கு போயிருவாங்க. வீட்டுல வேற ஆட்கள் இருக்கிறாங்கன்னா அவங்கள விட்டு செய்ய சொல்லுங்க. வேற வழியே இல்லை, நானும் என் ஹஸ்பண்ட் மட்டும் தாமா இருக்கிறோம், குழந்தைகளும் ஸ்கூலுக்கு கிளம்பிடுவாங்க, நாங்களும் வேலைக்கு போயிடுவோம், வீட்டுல யாருமே இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறவங்க வெள்ளிக்கிழமை இரவு எட்டுல இருந்து ஒன்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்துல செய்யுங்க. உங்களுக்கு வாய்ப்பே இல்லைன்னா அந்த நேரத்துல தாராளமா நீங்க செய்யலாம். சரி, என்ன செய்யணுன்றத சொல்லிடலாமா? ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அதுல வந்து சர்க்கரை, நம்ம வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய அஸ்கா சர்க்கரை தான், நம்ம நாட்டு சர்க்கரை, வெல்லம் அதெல்லாம் வேண்டாம். ஆஹ் அந்த சர்க்கரையை வந்து நீங்க, ஏன்னா அந்த வெள்ளை நிறம் அப்படிங்கிறது சுக்கிர பகவானுக்கு ரொம்ப பிடித்தது. இந்த சுக்கிர பகவானுக்கு பிடித்த நிறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறம் தான். அதே மாதிரி உலோகத்துல பாத்தீங்கன்னா வெள்ளி தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் பெண்கள் தனது இடது கை மோதிர விரலில் வெள்ளி மோதிரம் அணிந்தால் ரொம்ப வீட்டுக்கு விசேஷம், செல்வம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளி விளக்கில் தீபம் ஏற்றி மகாலட்சுமி தாயை வழிபாடு செய்தால் மகாலட்சுமியினுடைய அருளோடு சேர்த்து நம்மளுக்கு சுக்கிர பகவானினுடைய அருளும் கிடைக்கும். ஆக இந்த வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த சர்க்கரையை அந்த பவுல் முழுவதும் நிரப்பிக்கோங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா பட்டை, இதுல வந்து சுருள் பட்டை அப்படின்னு நீங்க கேளுங்க. நம்ம சாதாரணமாக சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பட்டை இல்லைங்க, நல்ல சுருள் பட்டை. இப்ப கேட்டீங்கன்னா அது நிறைய கடைகள்ல, நாட்டு மருந்து கடைகள்ல எல்லாம் கிடைக்குது. அதை வாங்கிட்டு வந்து அந்த சக்கரை மேல அப்படியே சொருகி வச்சிருங்க, சென்டர்ல வச்சிருங்க, அவ்வளவுதான். வேற எதுவுமே வைக்க வேண்டாம். இதை வந்து எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சமையல் அறையில வைக்கணும். ஒரு கண்ணாடி பவுலு, அதுல சர்க்கரையை நிரப்பிட்டு அதற்கு மேல வந்து ஒரு பட்டையை வச்சிருங்க, இவ்வளவுதான். வேற எதுவுமே நீங்க வந்துட்டு பண்ண வேண்டாம். அதை வந்து ஒரு உயரமான இடத்துல உங்க வீட்டுக்கு அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க வந்தா கூட அவங்க கண்ணுல படாதவாறு அதை வந்து ஒரு மேல செல்ஃப் மேல வச்சிருங்க. இது அப்படியே இருக்கட்டும், எதுவுமே நீங்க பண்ண வேணாம். வாரத்திற்கு ஒரு முறை நீங்க இதை மாற்றினால் போதும். இப்ப இந்த வெள்ளிக்கிழமை நீங்க அதை அப்படியே வச்சிருக்கிறீங்கன்னு விட்டுருங்க, அதை வேற எதுவுமே பண்ண வேண்டாம். அந்த சுருள் பட்டைக்கு மேல ஒரு ரூபாய் நாணயம் வச்சிருக்கோங்க. ஏன்னா அது மகாலட்சுமிக்கு பிடித்தது. இந்த பட்டை பண வரவை ஏற்படுத்தக்கூடியது. இந்த பட்டை எங்கெல்லாம் இருக்குதோ அங்க பண வசியத்தை ஏற்படுத்தும், பணத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டது. இந்த அஸ்கா சர்க்கரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு சுக்கிர பகவானுக்கு பிடித்த தானியமும் கூட, பிடித்த நிறமும் கூட.
அப்போ நம்ம அந்த சுக்கிரஹோரை நேரத்துல பஞ்சமி திதியில இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது கண்டிப்பா பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். நீங்க வராத பணம், யாருக்கிட்டையாவது பணம் கொடுத்துருக்குறீங்க, அவங்க திருப்பி உங்களுக்கு கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க, நாளை கடத்திக்கிட்டே இருக்கிறாங்க, அது மாதிரி பிரச்சனைகளை இருக்கிறவங்களும் நீங்க செய்யுங்க. வராத பணமும் கண்டிப்பா வந்து சேரும். இந்த நேரத்துல நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள் அனைத்திற்குமே நம்மளுக்கு கை மேல பலன் தரக்கூடியதுதான். அதற்கப்புறமாக பார்த்தீங்கன்னா நாம மாலை நேரத்துல நீங்க வழிபாடுகள் செய்யறீங்க, மகாலட்சுமி வழிபாடு செய்வீங்க. அப்ப வந்து கண்டிப்பா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே கற்கண்டு சாதம். ஏன் நம்ம கற்கண்டு சாதம் செய்ய சொல்றோம் அப்படின்னா, கற்கண்டு மகாலட்சுமிக்கு பிடித்தது, சுக்கிர பகவானுக்கு பிடித்த நிறம் வெள்ளை. அந்த கற்கண்டு என்ன நிறத்தில் இருக்கும்? வெள்ளை நிறத்துல இருக்கும். அப்ப நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, மகாலட்சுமியினுடைய அருளும் சுக்கிர பகவானினுடைய அருளும் நம்மளுக்கு ஒன்று சேர கிடைக்கும். ஒருவர் ஜாதகத்துல சுக்கிரன் உச்சம் பெற்றால் மட்டுமே அவர்களால வசதி வாய்ப்புகளோடு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். இது மாதிரி நீங்க வழிபாடுகள் செய்யும் பொழுது உங்கள் ஜாதகத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் செயலிழந்திருந்தாலும் வீக்காக இருந்தாலும் கண்டிப்பா உங்களுக்கு ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நீங்க வெள்ளி விளக்குல தீபம் ஏத்துங்க. பெண்கள் வெள்ளி மோதிரம் அணிந்திருந்தால் போதும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்ப நான் சொன்ன மாதிரி உங்களுடைய பூஜை அறையில கண்ணாடி பவுல்ல சர்க்கரையை வச்சு அதற்கு மேல ஒரு ரூபாய் நாணயம், சுருள் பட்டை இது எல்லாத்தையுமே வச்சிருங்க. அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை அதை அப்படியே அந்த சர்க்கரையை வந்து எறும்புகளுக்கு உணவாக போட்டுடுங்க. அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து வச்சுக்கோங்க. பட்டைய கால்படாத இடத்துல போட்டுடுங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நீங்க மாற்றி மாற்றி வச்சுக்கிட்டு இருக்க உங்களுக்கு இந்த ரெண்டு வாரம் ஒரு வாரம் செய்த பிறகே உங்களுடைய பொருளாதாரத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். உங்க கையில எப்பொழுதும் பணப்புழக்கம் அதிகரிக்கும், பணம் இருந்து கொண்டே இருக்கும். உங்க பர்ஸ்ல பணம் எப்பொழுதும் வந்து ஆஹ் குறையாமல் நிறைய வழியும் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்தது. நாளைய தினம் செஞ்சு பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.